Vanakam TAMILZHA. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் மலுமிச்சம்பட்டி. மலுமிச்சம்பட்டிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம். ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து கற்பகம் மெடிக்கல் காலேஜ் நேர் ஆப்போசிட்ல வேலந்தாவளம் போகிற மெயின் ரோடு. அந்த ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரோடு. அங்கேருந்து நேராக கனெக்ட் பண்ணி கொண்டாந்து லேஅவுட்லேயே விடுது. ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தான் இது. 300 மீட்டர் உள்ளே வந்துட்டோம்னா லேஅவுட்ல 30 அடி தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த 30 அடி தார் ரோட்ல நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இங்கே முன்னாடி தான் இருக்கு. இதோட டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 35 அடி ஃப்ரண்டேஜ், 35க்கு 59 அடி நீளத்தில் இருக்கு. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2087 ஸ்கொயர் ஃபீட் வருது. 4.75 சென்ட் பக்கம் லேண்ட் வருது. DTCP approval, EB line இருக்கு. சோலார் வந்து நம்ம நார்மலாக இருக்கிற லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் நியர் பேக் சைடில் தான் நம்ம லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் மெட்ரோ சிட்டி போட்டிருக்காங்க. மெட்ரோ சிட்டி ஜி ஸ்கொயர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வைசிங்கில் nearby 10 lakhs per cent வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸாக நம்ம கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. நீங்களே நேரடியாக வந்து பேசி ப்ரைஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். சைட்டு பாருங்க, நேரடியாக வந்து.